Hi.
Hi. Hi.
Hi.
வாங்க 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 வாங்க. செம்மையா இன்னைக்கு சூப்பராக என்ஜாய் பண்ணுவோம் வாங்க. வா வா வா.
சரிப்பா.
ஆ.
ஹாய்.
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 அப்பா ஹாய் பா. ஹாய்.
ஹாய். பார்த்தீங்கன்னா இவன் தான் என்னோட பெரிய பையன் யோகமித்ரன். இவன் என்னோட சின்ராசு சித்தார்த்த அபிமன்யு பேர். பிடிச்சா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த இதை வச்சு தான் இன்னைக்கு தண்ணி நிரப்பி இதில் தான் நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம். வா.
சரிப்பா. வாவ். அம்மா, அம்மா.
அப்படி ஆ ஆ
அது
இந்த இந்த அப்படி தண்ணியில் விட்டு.
தண்ணியே.
ஆ.
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குடா.
சரி. ஏய் இறங்கிட்டியா உள்ளார?
மொத ஆள் இறங்கிட்டாரு உள்ள.
சத்தி. ஏய் யோகா.
வெயிட் யோகா.
இருடா, பலூன் வேணாம்.
அப்பா வெயிட்.
போதும் போதும்.
யோகா யோகா அங்க பாரு.
வா பலூன்.
ம்.
இந்த பாரு.
ஆ இந்தா இந்தா சித்து இந்தா இந்தா இது சித்து கொடு. ஆ இந்தா. ஆ ஆ அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். தம்பிட்ட கொடு.
பலூன்.
ஆ விளையாடு விளையாடு.
ஒரு பலூன்.
Hi Sidhu, hi Siddharth.
hi இங்க பாரு. இது வேணாம், அது வேணாம். இது எடுக்காத. வரும்.
விளையாடுங்க. Hi.
Hi மா.
Hi Sidhu.
ஆ, அங்க பாரு.
சித்து ஹாய். காதுல வாங்க மாட்டான். தண்ணினால எல்லா பசங்களுக்கும் ஒரே குஷி தான்.
போதுங்க, நிப்பாட்டு நிப்பாட்டு. பொறுமையா. அப்படியே குளிச்சுட்டு இருக்கும் போதே காரு கழுவியாச்சு. சூப்பர் ஐடியா இல்லை? அடிக்கிற வெயிலுக்கு இதே மாதிரிலாம் என்ஜாய் பண்ணாதான் நல்லா இருக்கும். கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு. மூக்கு தண்ணி அடிக்கிறாங்க. சித்தார்த்து, என்ன பண்ற?
அப்ப பலூன்
ஏ, என்ன பண்ற?
யோகா, நானும் வரலாமா? அம்மா வரலாமா?
அவா.
வரட்டா? வரட்டா? வா வா வா. ஏய், சூப்பரா இருக்கு.
உட்காரு, சித்தம்.
சிட்டானா? சரி, உட்காரு.
சித்து, அங்க பாரு. சித்து, இவன் என்ன பண்றா பாரு.
சித்து, இங்க பாரு, அம்மா பாரு. சித்து, அம்மா வந்துட்டேன் பாரு. சித்து, அங்க பாரு, அம்மா வந்துட்டேன் பாரு. ஏய், ஜாலி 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 ஜாலி. சூப்பரா இருக்கு சித்து, இங்க பாரு சித்து, பலூன் பாரு. டேய். புடி புடி புடி, கேட்ச் புடி, கேட்ச் புடி, கேட்ச்.
அம்மா.
கேட்ச். ஏய், மூஞ்சில பட்டுரும் தம்பி, மூஞ்சில. மூஞ்சில ஏறிடும். ஆ, நீ கேட்ச் புடி, கேட்ச் புடி.
Yes.
Catch catch.
என்ன what is
balloon உடச்சு ஊத்துமா யோகா தலையில? ஊத்து.
சித்து.
யோகா தலையில உடச்சி. சித்து, இங்க பாரு. யோகா தலையில உடச்சு ஊத்துமா? One. Wait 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 wait. சூப்பரா இருக்கும், செம்மையா இருக்கும்.
ஆ.
1 2 3. 1 1 1 1 1 1. Orange colour. இங்க வா, அங்க போக தண்ணி வெளில போ. இங்க வா. அது வா. Okay, ready?
Go.
1 2.
பலூனா ஒண்ணும் இல்ல.
அம்மா.
Pink colour, pink colour.
Pink colour.
Okay, ready?
One, two, three.
சூப்பரா இருக்குல்ல? சித்து, இங்க பாரு. சித்து, ஒன், டூ, த்ரீ.
அம்மா, ரெண்டு.
நீ குத்து, இந்தா, நீ குத்து. இங்க சித்து, ஏ, ஏ, குத்து, குத்து, குத்து.
லடா.
கை இது கையில வச்சுக்கோ. வச்சுக்கோ. குத்துடா. ஏய், என்னடா சித்து பண்றது? ஏய்.
பார்த்து.
மூஞ்சில விழுந்துருச்சு. மூஞ்சில விழுந்துருச்சு. நீச்சல் அடி யோகா, நீச்சல் அடி.
சித்து, ஹாய் ஹாய்.
ஹாய் ஹாய்.
ஜுரம் வந்துச்சா?
தூக்கம் வந்துச்சு சித்துக்கு, தூக்கம் வந்துச்சு.
யோகா, திரும்பி உட்காரு. பலூனை கையில் எடுத்துட்டு உட்காரு, திரும்பி உட்காரு.
அப்பா, நல்லா இருக்குல்ல? சித்து, சித்து, இங்க பாரு. ஆராரோ, ஆரிரரோ, ஆராரோ, ஆரிரரோ, ஆராரோ, ஆரிரரோ. One, two, three, four, five. நீச்சல் அடி யோகா. இப்படி ஸ்விம்மிங் பூல் அடி. அடி, யோகா சொல்லி விடு. ஸ்விம்மிங் பூல்லாம் இல்ல. உட்காந்து படுத்துட்டு அடிக்கணும். இப்படின்னு. இப்படி படுத்துட்டு அடி. இதுதான் விளையாட்டு பொருளா? பலூன் வச்சுக்கோப்பா. இந்த அது வேண்டாம். இந்த பலூன், பலூன். இந்தா. எங்க இன்னும் கிரீன் கலர்ல ஒன்று இருக்கிறது? ஓ, அதுதான் பிச்சுச்சோ? ஓட்டையா இருந்தது. நிறைய பலூன்.
ஏய், மூக்கில் அடிக்க.
சித்தா, இந்தா. இல்ல, இல்ல, அவன் தள்ளாதடா, பாவம். சித்து, இங்க பாரு. சித்து, இங்க பாரு.
வாவ்.
Come on.
அப்பா வரலாமா?
Hi.
வாங்க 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 வாங்க.
வா.
சூப்பரா இருக்கு. நல்லா வெயில்.
வா. இங்க பாரு. யோகா மூக்கு அடிக்க வேணாம் வேணாம். சித்தார்த்து.
வாடா. இன்னும் படுத்துருந்தா நல்லா இருக்கும்.
நல்லாக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லாக்கா? ஆ, சூப்பராக்கா? அம்மா அம்மா அம்மா.
ஏய், எவ்வளவு உச்சா போடல இல்ல.
ஏ, வேணாம் வேணாம். ஆ. இதே மாதிரி ஸ்விம்மிங் பூல் இது சின்னதாக இருக்கு. இன்னைக்கு வந்து சண்டே வேற, அதனால ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம். இதில் வந்து அப்படியே ரெண்டு பாட்டில் சரக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இல்லை, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, உட்காரு, கீழே உட்காரு. நல்லாக்கா? ஆ. 1 2 3.
No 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 no.
இங்க இன்னொன்று, அவ்வளோதானா?
ஆ, அவ்வளவுதான் அவ்வளவுதான் போல இருக்கு. என் கை.
ஏந்திரி, உட்காரு உட்காரு உட்காரு, கீழே உட்காரு. ஹாய் சித்து, ஹாய் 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 சொல்லு சித்து, ஹாய் சொல்லு. ஏ, மூக்கு மூக்கு மூக்கில் போடு. சித்து உட்காரு. ஆ, நல்லா இருக்கா?
அவர் கீழே இருக்கிற மாதிரி தான் இருக்காரு அவரு. விடு விடு, என்ன பண்ண, விடு.
சூப்பராக இருக்கு. பசங்களுக்கு
இன்னும் கொஞ்சம் ஹைட்டா இருந்தா நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை, இதுவே போதுமே. சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. நீங்களும் இந்த வெயில் நாளில் இதே மாதிரி ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க.
இது வெறும் 850 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். ஆனா இப்போ என்ன ரேட் விற்கிதுன்னு தெரியல.
ஆமாம்,
வெறும் 850 ரூபா தான் அது.
யோகா குழந்தையா இருக்கும் போது வாங்கினது இது. இப்போ அடுத்தது சித்தார்த்து குழந்தையா வந்துட்டான்.
நாங்க ஐயோ, நாங்க 3 பேர் தான் விளாண்டோம்.
காதுல.
இப்போ சித்தார்த்து கூட ஒரு ஆள் வந்திருக்காரு விளையாடுறதுக்கு.
ஆமாம், சித்தார்த்து ஹாய்.
இந்தா.
அடுத்தது இன்னும் 2 வருஷத்துல அடுத்தது இன்னொரு ஆள் இருப்பாங்களா?
No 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 no.
அடுத்தது ஒரு ஆள் இருப்பாப்புல, அதையும் பார்க்கலாம் வீடியோவா நீங்கள். ஓகே சித்தார்த்து,
Siddhu balloon விளையாடு சித்து.
இந்த சேனலில் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதே இடத்துல வந்து நாங்கள் குளிச்சிருப்போம். யோகா இப்போ சிண்டு போட்டு இவனை மாதிரியே இருந்திருப்பான். இப்போ வந்து இவன் சிண்டானா இருக்கான் சின்னவன். சித்தார்த் அபிமன்யு. சித்தார்த் அங்கே பாரு. யோகா
சூப்பரா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு.
சூப்பராக அருமையாக ஒரு ஃபேமிலி வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் இது. தண்ணியில் எப்படியும் வந்து தண்ணி தண்ணி தலையை நினைக்கவே இல்லை இன்னும்.
இங்க இரு. அப்பா சின்ன என்னாச்சு?
அப்பாக்கு
தண்ணி தண்ணி விட்டுட்டான்.
உள்ள முழுகிட்டானா? ஒண்ணு ஆள்
ஐயா
அப்பா வெடிப்பா. ஒன் தெரியலையே, கேமராக்கு தெரியலையே.
கீழே உட்கார்றது நீ அவனுக்கு தெரியல.
ஓ மண்டை தெரியலையே. ஆ ஆ ஆ சரி சரி. சித்து உட்கார் சித்து. 1 2 3. ஏ
கை. Wow super.
இன்னொரு பலூன், இன்னொரு பலூன். 1 2 3.
Siddhu super.
Okay Sidhu, okay சொல்லு, ஓகே சொல்லு. Okay okay super done.
Yoga Yoga உட்கார் வேணாம். ஓகே சித்தார்த்து
தண்ணி ஊத்தி பொம்மை பொம்மை தண்ணி ஊத்திச்சு.
Siddharth எத்தனை வாட்டி இதுல உச்சா போலாம்?
ஓகேக்கா.
சித்தார்த் வேற எத்தனை வாட்டி உச்சா போலான்னு தெரியல.
உச்சா போடணும் அதுல.
ஐயோ யோகானா சொல்லுவான், சித்தார்த் சொல்லுவானா? அப்பாடா சூப்பர். போய் இது போட்டோ வச்சுட்டு வா. ஏ அடிக்காதடா.
அடிக்காத சித்தார்த்து.
லப்பா.
வா தண்ணி போட்டு.
ஓ தண்ணியில ஊத்தும். அங்க பாரு, தண்ணியெல்லாம் கீழே ஊத்துது.
ஏய்
நீ ஒண்ணும் பண்ண வேணாம், ராசா பேசாம உட்காருடா.
யோகா உட்காரு யோகா. நீ நீங்களே பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு செம்ம ஜாலியாக சண்டே வாதமாக சூப்பராக நீச்சல் குளத்தில் அருமையாக வந்து கரெக்டாக வந்து 2 மணி நேரம் ஜாலியாக குளித்தோம். அப்படி தானே? 2 மணி நேரம் ஜாலியாக குளித்தோம். ஓகே, அடுத்தது அடுத்த இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு வெயில் நல்ல இதே மாதிரி ஒரு வீடியோ போடுறோம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வருஷம் வருஷம் வந்து ஒரு மெமரிக்காக தான் அது போடுறது.
ஆமாம்.
அது வந்து ஃபர்ஸ்ட் யோகா, அப்புறம் சித்து, இந்த மாதிரி.
ஆ.
அது ஒரு மெமரிக்காக நாங்கள் போடுறது. சரி, வந்து வருஷம் வருஷம் பார்க்கும்போது பசங்க சந்தோஷப்படுவாங்க, அவங்க ஸ்டேஜில் எப்படி ஜாலியாக இருந்தாங்கன்னு. அதனால தான் இந்த வீடியோ போட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இவங்களோட சேர்ந்து நாங்களும் என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். செம்ம ஜாலி.
இவனை மாரி இருக்கும்போது இது போட்டது, மறுபடியும் இவன் வந்துட்டான். இதுவே எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு சூப்பராக இருக்கும், இவ்வளோ என்ஜாய் பண்ணிருக்குமே அப்படின்னு. பசங்கள்லாம் நினைக்கும் போது, பெருசாகி நினைக்கும் போது அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க.
C C C.
சித்து, நீ ஹாப்பியாக இருப்பியா?
இல்லடா. ஐயோ.
ஹாப்பியாக இருப்பியா? சரி, மூக்கில் ஒரே இருக்கு.
அவன் தான் ஏற்கனவே குடிச்சிட்டு உட்காந்துருக்கானே.
கண்ணில். ஓகே, மறுபடியும் அடுத்த ஒரு
நீச்சல் அப்படிதான் விளையாடும். ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. நீச்சல் அப்படிதான் குடிச்சு குடிச்சு விளையாடிட்டு இருக்காங்க.
என்ன பயந்துட்டியப்பா?
ஓகே, பயந்துட்டா பயந்துட்டா. No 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 no.
அங்கே பாரு, நானா நிற்கிறேன் பாரு, இங்கே பாரு, அப்பா பாரு,
இங்க இங்க இரு, அப்பா பாரு, இங்க இரு. நீச்சல் அப்படிதான் கத்துக்கணும்.
இங்கே பாருப்பா.
இங்க இரு. அங்க பாரு, இங்க வச்சு அப்பாவை. அப்படிதான் நீச்சல் கத்துக்கணும். No no no.
சரியா?
மூழ்கி மூழ்கி கத்துக்கணும் நீச்சல்.
ம், ஓகேவா?
ஓடி போய் உழுந்து போடுவேன் வலிக்குது. உட்காரு, உட்காரு, உட்காரு. சித்துக்கு அவ்வளவுதான், போர் அடிச்சிச்சு போல, கிளம்புறான்.
கிளம்புறாடா. சரி சரி, எல்லாம் ஹாய் சொல்லு, சொல்லு, பாய் சொல்லு.
ஓகே ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம்.
ஓகே, மறுபடியும்
சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். பாய்.
அவ்வளோதான், போதும். ஏங்க போதும். ஏ ஆ, பாய் பாய். ஆ, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். சித்துக்கு போர் அடிச்சிச்சு, சித்தார்த்துக்கு போர் அடிச்சிச்சு, சித்தார்த்துக்கு போர் அடிச்சிச்சு.